நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. விழுப்புரம் மாவட்டம் இருவேல்பட்டு தேசிய நெடுஞ்சாலையில் பொதுமக்கள் சாலை மறியலால் போக்குவரத்து பாதிப்பு. விழுப்புரம் மாவட்டம் தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட கடுமையான வெள்ளப்பெருக்கில் இருவேல்பட்டு பகுதிகளில் உள்ள மலட்டாற்றில் ஏற்பட்ட வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கில் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையை உடைத்துக் கொண்டு வெள்ள நீர் சென்றதால் சாலை துண்டிக்கப்பட்டு பல்வேறு கிராமங்களுக்குள் வெள்ள நீர் புகுந்து பெரும் சேதத்தை ஏற்படுத்தியது. இதில் இருவேல்பட்டு, அரசூர், காரப்பட்டு, ஆலங்குப்பம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் கடுமையான சேதத்தை ஏற்படுத்திய நிலையில் தொடர்ந்து அவர்கள் பல்வேறு போராட்டம், சாலை மறியல் செய்து வந்த நிலையில் இன்னும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நிவாரணம் மற்றும் வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி தரவில்லை என்றும் தற்பொழுது மீண்டும் அவர்கள் பிரதான தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டு வருவதால் அங்கு கடுமையான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. அவர்களது கோரிக்கையை நிறைவேற்ற மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். News 21 செய்திகளுக்காக ராஜாமணி.